ஒரு ரோடு போட்டா 3-4 வருஷம் இருக்கணும். ஒவ்வொரு வருஷத்துக்கும் ரோடு போட்டுருக்காங்க. கேட்டா ஊழல் பத்தி எல்லாம் பேசக்கூடாது, சிஸ்டம்ல சில ஊழல்லாம் இருக்குதான் செய்யும், இதெல்லாம் சகஜமான விஷயம் தான். முன்னால நாங்க ஊழல்வாதிகள் இல்ல, நேர்மையானவங்கன்னு சொல்லுவாங்க. இப்ப அதெல்லாம் கிடையாது. ஊழல்லாம் இருக்கதான் செய்யும், எல்லா இடத்துலயும் இருக்கும். ஸோ அதனால ஊழல் கண்டிப்பா இருக்கு. இது எல்லாத்தையும் விட அரசியல்வாதிகள் வாழக்கூடிய லைஃப் ஸ்டைலை பார்த்தாலே நம்ம கத்துக்கலாம். அதே மாதிரி செவிலியர்கள் போராடுறாங்க, 1000 பேருக்கு பணி நிரந்தரம் பண்றீங்க, ஓரளவுக்கு அவங்கள அமைதிப்படுத்துறீங்க. அதுவும் எப்ப பண்றீங்க? எலெக்ஷனுக்கு முன்னாடி பண்றீங்க. ஸோ திமுகவை அதிகாரத்துல உட்கார வைக்கிறதுக்காக 8 கோடி தமிழர்களும் வேலை பார்த்துட்டு இருக்கோம். திமுகவை பொறுத்தளவுல அம்பேத்கரியம், மார்க்சியம், பெரியாரியம், அது இதுன்னு ஏகப்பட்ட இசம்ஸ கையில வச்சிருக்காங்க. அதெல்லாம் பேசிக்கிட்டு தூய்மை பணியாளர்களை தான் போய் ஒடுக்குவாங்க அவங்க. அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, அரசை விமர்சிச்சு பேச முடியாது. அப்ப என்னதான் பேசலாம்? அப்ப vijay பத்தி தான் பேச முடியும்.
2026 யாருக்கு வாக்கு சரியும், Seeman உக்கா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது.
தூய்மை பணியாளர்கள் உயிரை கொடுத்து போராடிட்டு இருக்காங்க. ஏறக்குறைய ஒரு 6 மாசமா கஷ்டப்பட்டு போராடிட்டு இருக்காங்க. இங்க ஒரு நியூஸ் சேனல் அதை கவர் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதுவும் குறிப்பா திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஊடகங்கள் அது என்னவோ தெரியல, செயல்பட மாட்டேங்குது.
26ல எப்படி இருக்கும் naam tamilar கட்சியினுடைய வாக்கு வங்கி? வணக்கம் கேப்ரியல்.
வணக்கம் சார்.
தமிழ் தடம் வலையொலி ஆசிரியர், அது வளர வாழ்த்துக்கள். உங்களுடைய பார்வையாளர்களுக்கு என் சார்பான ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன்.
நன்றி சார்.
நடப்பு அரசியலை வந்து பேசுவோம் நம்ம. நேற்று வந்து 4,40,000 கோடி ஊழல் அப்படின்னு அதிமுக கவர்னர்ட்ட ஒரு பெரிய பட்டியலை விட்டுருக்குது. இந்தியா இந்த 21ல இருந்துட்டு இந்த இறுதி வரைக்கும், இந்த நிமிடம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வாங்கின கடன் இந்தியாவிலேயே அதான் அதிகம்னு சொல்கிறாங்க. 4 கோடி கிட்ட நெருங்கி இருக்குது கடன், 4 லட்சம் கோடி. இப்போ ஊழல் முறைகேடு இருந்தது 4,40,000 கோடி புள்ளி விவரத்தோட ஒரு ஒரு துறை வாரியாக கொடுத்துருக்குறாங்க கவர்னர்கிட்ட, ஆதாரப்பூர்வமாக கொடுத்துருக்குறாங்க. அது மறுக்கலாம், திமுக மறுக்கலாம், வழக்கு இந்த விஷயங்கள்லாம் பார்க்கலாம், அது வேற விஷயம். இந்த இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? கடன் வாங்கிய கடனுக்கு நிகராக ஊழல் முறைகேடு இந்த அரசு எப்படின்றத நீங்கள் பார்க்குறீங்க?
அதான் இப்ப வந்து அரசியல்வாதிகள் வந்து ஒரு பெரிய ஒரு சுமையா இன்னைக்கு மக்களுக்கு மாறிட்டு இருக்காங்க. நீங்க சொன்னது மாதிரி பெரிய கடன் சுமையா நம்ம தமிழக அரசு இப்ப சுமந்துட்டு இருக்காங்க, தமிழ் மக்கள் சுமந்துட்டு இருக்காங்க. ஏறக்குறைய 9 லட்சம் கோடி ரூபாய் பார்த்தோம்னா கடன் இருக்கு.
மொத்தமாக
மொத்தமா 9 லட்சம் கோடி ரூபாய் கடன் இருக்கு. இப்ப அதே மாதிரி பெரிய ஒரு ஊழல் குற்றச்சாட்டையும் eps அவர்கள் வைக்கிறார். அந்த குற்றச்சாட்டை வைக்கணும்னு கூட அவசியம் இல்லை. நம்ம தமிழ் மக்கள் எல்லாருக்குமே தெரியும் இங்க சிஸ்டம் ரொம்ப கரெக்டா இருக்கு, பெரிய ஊழல் இருக்குன்னு. நான்லாம் பாக்குறேன், ஒரு வருஷத்துக்கு ஒரு ரோடு போட்டே இருக்காங்க. ஒரு ரோடு போட்டா 3-4 வருஷம் இருக்கணும். ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு ரோடு போட்டுருக்காங்க. கேட்டா ஊழல் பத்தி எல்லாம் பேசக்கூடாது, சிஸ்டம்ல சில ஊழல்லாம் இருக்குதான் செய்யும், இதெல்லாம் சகஜமான விஷயம் தான். முன்னால நாங்க ஊழல்வாதிகள் இல்ல, நேர்மையானவங்கன்னு சொல்லுவாங்க. இப்ப அதெல்லாம் கிடையாது. ஊழல்லாம் இருக்கதான் செய்யும், எல்லா இடத்துலயும் இருக்கும். யூரோப்லயும் ஊழல் இருக்கதான் செய்யும், அமெரிக்காலையும் இருக்கும், இங்கேயும் இருக்கு. அதெல்லாம் கேட்கக்கூடாது அப்படின்ற இடத்துக்கு வந்துட்டாங்க. சோ ஊழல்ன்ற விஷயத்த நார்மலைஸ் பண்றாங்க, அதை இன்ஸ்டிடியூஷனலைஸ் பண்றாங்க. அப்ப நேச்சுரலா ஊழல் நடக்க தான் செய்யும். இப்ப ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தோம்னா மழை பெய்யும் போது நம்ம பாதிப்புகளை ஃபேஸ் பண்றோம். ஆயிரக்கணக்கான கோடி மக்களுக்கு இழப்பு ஏற்படுது. இன்னைக்கு வரைக்கும் ப்ராப்பரான செட்டப் வந்து அவங்க உருவாக்கல. ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின்ஸ் கட்ட போறோம்னு சொல்லிட்டு 4000 கோடி ரூபா, அது என்ன ஆச்சுன்னு நமக்கு தெரியல. ரோட் ஃபெசிலிட்டிஸ் பார்த்தோம்னா மோசமா தான் இருக்கு. ஸோ அதனால ஊழல் கண்டிப்பா இருக்கு. இது எல்லாத்தையும் விட அரசியல்வாதிகள் வாழக்கூடிய லைஃப் ஸ்டைலை பார்த்தாலே நம்ம கத்துக்கலாம். சாதாரணமா அரசியலுக்கு வராங்க, அதுக்கப்புறம் பார்த்தோம்னா BMW car, Benz car, election.
ஒரு Councillor அந்த அளவுக்கு வளர்ந்துருக்காங்க.
ஆமா
சாதாரணமாக ஒரு வட்டத்தில் இருக்கிற பொறுப்பாளர்களே அந்த அளவுக்கு வளர்ந்துருக்காங்க.
ஆமா ஆமா. இப்ப நான் பார்த்திருக்கேன் சில அரசியல்வாதிகள் என்ன சொல்லுவாங்கன்னா, பெரிய பெரிய கார்ல போக வேண்டாம், அவங்களுக்கு கீழே இருக்கவங்ககிட்ட அட்வைஸ் பண்ணி நான் பார்த்திருக்கேன், பெரிய பெரிய கார்ல எல்லாம் போகாதீங்க, மக்கள் தப்பா நினைப்பாங்க. இப்ப அதெல்லாம் யோசிக்கிறதே இல்லை. நீங்க சொன்ன மாதிரி சாதாரண கவுன்சிலர்ஸ் வீட்டு முன்னாடி 2 கார் நிக்குது. எனக்கெல்லாம் ஒரு கவுன்சிலர் தெரியும், அவருக்கு வீட்டுல குதிரைலாம் இருக்கும்,
ம்
வீட்டுல குதிரையெல்லாம் வச்சிருப்பாரு ராசிக்காக.
ம் ம்
சோ அந்த அளவுக்கு சாதாரண ஒரு கவுன்சிலர் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னா காசு எங்க இருந்து போகும்? மக்கள்கிட்ட இருந்து தான் போகும்.
ம்
எனக்கெல்லாம் நிஜமாவே ஆச்சரியம் என்னன்னா, இவ்வளவு சுரண்டுறாங்க தமிழ் மக்களை, இருந்தாலும் பணம் எங்க இருந்தோ வந்துகிட்டு இருக்கு, நம்மளும் உழைச்சு கொடுக்குறோம்.
ம்
அந்த அளவுக்கு வளங்கள் பார்த்தோம்னா இங்க இருக்கு. இப்ப பட்ஜெட்டை நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலே 14% பார்த்தோம்னா இன்ட்ரெஸ்ட்டுக்கு போகுது ஓவரால் எக்ஸ்பெண்டிச்சர்ல.
ம்
14% வெறும் இன்ட்ரெஸ்ட்ல, அதுவும் நான் சொல்றது ஓவரால் எக்ஸ்பெண்டிச்சர்ல.
ம்
ஸ்டேட்டோட வருவாயின்னு பாத்தீங்கன்னா அதுல 20% இன்ட்ரெஸ்ட்டுக்கு மட்டுமே போகுது.
ம்
அந்த அளவு கடன் வச்சிருக்கோம். ஒண்ணுமே பண்ணாம ஒரு 20% பணத்தை வந்து நம்ம இன்ட்ரெஸ்ட் கட்டியே செலவழிச்சிட்டு இருக்கோம்.
ம்
கேபிட்டல் ரீபேமெண்ட் இருக்கு இல்லையா, அந்த அசலையும் நம்ம அடைக்கணும்ல, அதுக்கு ஒரு 10% போயிட்டு இருக்கு.
ம்
பென்ஷனுக்கு ஒரு 8%, சேலரிக்கு ஒரு 18%, அது போக இந்த மானியங்கள் அந்த இது இந்த இதுன்னு சொல்லி ஒரு 30% அதுக்கு போகுது. இதெல்லாம் தாண்டி நமக்குன்னு செலவு பண்றதுன்னு பார்த்தா ஒரு 10% தான், 10-15% தான், அவ்வளவுதான்.
ம். மக்களுக்குன்னு அவ்வளோதான் போகுது. ம் ம்.
இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்குலாம் அவ்வளவுதான்.
அதுலேயே இவ்வளோ ஊழல்.
ஆமா ஆமா, இது எல்லாத்துலயும் நடக்கும்.
ம் ம்
இவங்க ஃப்ரீயா கொடுக்குற ஸ்கீம்லாம் கொடுக்குறாங்க இல்லையா, அதுலயும் கண்டிப்பா நிறைய ஊழல் இருக்கும், எல்லாத்துலயும் ஊழல் இருக்கும்.
ம் ம்
அரசியல்வாதிகள் நாங்க மக்கள்கிட்ட இருந்து பணம் வாங்கி திருப்பி மக்கள்கிட்டயே பணத்தை கொடுக்குறோம்னு சொன்னாலே வாங்கும் போது பாக்கெட்ல போடுவாங்க.
ம்
100 ரூபா போடுறாங்கன்னா 80 ரூபா தான் திருப்பி அங்க வந்து சேரும்.
ம்
அதுதான லாஜிக்கு.
ம்
உங்ககிட்ட இருந்தே வாங்கி திருப்பி உங்ககிட்டே கொடுக்குறேன்னா பாதி பணம் பாக்கெட்ல உட்காந்துக்கும். ஏன்னா சிஸ்டம் அந்த அளவுக்கு கரப்டா இருக்கு.
ம்
ஸோ அதனால எனக்கு சில நேரங்கள் ஆச்சரியமா இருக்கும், எப்படி இந்த சிஸ்டம் ரன் ஆகுதுன்னே நமக்கு தெரியல.
ம்.
இவ்வளவு பெரிய கடன் சுமை, தேவையில்லாத விஷயத்துக்கு ஏகப்பட்ட பணத்தை நம்ம செலவழிக்கிறோம். அதையும் தாண்டி ஏதோ ஒரு வகையில மக்கள் கஷ்டப்பட்டு எடுத்து டிராபிக்ல போய் இன்னைக்கு பாருங்க, நம்ம இவ்வளவு டாக்ஸ் பே பண்றோம், ஆனா ஒரு ப்ராப்பரான ரோட்ஸ் இல்லைங்க.
ரோடு இல்லை. இவ்வளோ வரி கட்டியும் போகிறதுக்கு ஒரு நல்ல ரோடு இல்லை.
ஆமா, கேட்டா சொல்றாங்க 11% நம்ம குரோத் ரேட்டுன்னு. இது நம்மளோட உழைப்பு. நாங்க காலைல எந்திரிச்சு வேலைக்கு போய் சம்பாதிச்சு அந்த குரோத்தை ஜென்ரேட் பண்றோம். ஆனா நீங்க உங்க வேலையை பார்க்க மாட்டேங்கிறீங்க, ஒரு நல்ல ரோடு போட்டு தர மாட்டேங்கிறீங்க, தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் இல்ல.
ம் ம்
இங்க நிறுவனங்கள் வர்றதுக்கு சிக்கல் இருக்கு.
ம்.
எனக்கு நான் வந்து மேடவாக்கம்ல இருக்கேன். சோழிங்கநல்லூர் ஒரு முக்கியமான ஐடி ஹப். வேளச்சேரியையும் சோழிங்கநல்லூரையும் கனெக்ட் பண்ற ரோடு பாத்தீங்கன்னா அவ்வளவு மோசமா இருக்கும். ஒரு 7 வருஷம் அது அப்படிதான் இருக்கு.
ம். 7 வருஷமா அப்படியே தான் இருக்கு.
7 வருஷமா அப்படிதான் இருக்கு. இப்ப இந்த மழை பெய்யும் போது ஃபேமஸ் ஆச்சு அந்த ரோடு.
இல்ல 2021க்கு பிறகு விடியல் வரலன்றீங்களா நீங்க?
அதுக்கப்புறமும் வரல, அதுக்கு முன்னாடியும் வரல, அப்படியே தான் இருக்கு.
ம். ம். ம்.
இன்ஃபேக்ட் இப்ப பாத்தீங்கன்னா அந்த பள்ளிக்கரணை சைட்ல நிறைய தண்ணி தேங்கி இருக்கிறதெல்லாம் ரொம்ப வீடியோஸ் எல்லாம் போட்டு எடுத்து அந்த அந்த ஏரியா ரொம்ப ஃபேமஸ் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் சரி பண்ணாங்க.
ம். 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 ம்.
ஸோ ஏறக்குறைய 7 வருஷமா அது மோசமா இருக்கு. நிஜமாவே நீங்க ஸ்டேட்டை வளர்க்கணும், சிட்டியை வளர்க்கணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு ஐடி ஹப்புக்கு ப்ராப்பரான கனெக்டிவிட்டி இருக்கணும்ல, அதை கூட இவங்க ஃபோக்கஸ் பண்றது இல்லை.
ம். ம்.
இவங்களோட பிளான் எல்லாமே என்னவா இருக்குன்னா நம்ம எலெக்ஷன்ல ஜெயிக்கணும். இப்ப பாருங்க, ஒரு அவலமான விஷயம் பார்த்தோம்னா எலெக்ஷன் இப்ப கிட்ட வருது.
ம். ம்.
ஒரு அஷ்யூர்டு பென்ஷன் ஸ்கீம்னு ஒரு புது பென்ஷன் ஸ்கீமை கொண்டு வரீங்க.
ம்.
அது மக்கள் கேட்டது ஓல்ட் பென்ஷன் ஸ்கீம், நீங்க கொடுக்கறது அஷ்யூர்ட் பென்ஷன் ஸ்கீம்னு ஒரு புது பென்ஷன் ஸ்கீமை கொடுக்குறீங்க.
ம்.
பேர் மட்டும் தான் மாறி இருக்கு.
ம். ம்.
10% நீங்க தொழிலாளர்கள்ட்ட இருந்தா வாங்குறீங்க. இதையும் நீங்க எப்ப பண்றீங்க? எலெக்ஷன் கிட்ட வரும்போது தான் நீங்க பண்றீங்க.
ம்.
அதே மாதிரி செவிலியர்கள் போராடுறாங்க, 1000 பேருக்கு பணி நிரந்தரம் பண்றீங்க, ஓரளவுக்கு அவங்கள அமைதிப்படுத்துறீங்க. அதுவும் எப்ப பண்றீங்க? எலெக்ஷனுக்கு முன்னாடி பண்றீங்க.
ம்.
அப்புறம் உரிமை தொகையை எக்ஸ்பேண்ட் பண்றீங்க, அதுவும் எப்ப பண்றீங்க? எலெக்ஷனுக்கு முன்னாடி பண்றீங்க.
ம்.
பொங்கலுக்கு 3000 ரூபாய் கொடுக்குறீங்க, கரெக்டா எலெக்ஷனுக்கு முன்னாடி பண்றீங்க.
ம்.
ஜெயிச்ச உடனே ஆமா, ஜெயிச்ச உடனே 1000 ரூபாய் கொடுக்குறீங்க.
4 வருஷமா கொடுக்கல. ம். ம்.
அதுக்கப்புறம் போன வருஷம் கொடுக்கவே இல்லை. கரெக்டா எலெக்ஷனுக்கு முன்னாடி 3000 ரூபாய். இதெல்லாம் யாரு பணம்? இந்த பணத்தை நீங்க எதுக்காக செலவழிக்கிறீங்க? இவங்களுக்கு எலெக்ஷன்ல ஜெயிக்கணும்னா கண்ட மேனிக்கு பணத்தை செலவழிக்கிறது. இப்ப லேப்டாப் டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க, அதிமுக கொண்டு வந்து திட்டம்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தா அதை இவங்க வந்து ஸ்டாப் பண்றாங்க. இப்ப திரும்ப கரெக்டா எலெக்ஷனுக்கு முன்னாடி அதை ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ திமுகவை அதிகாரத்துல உட்கார வைக்கிறதுக்காக 8 கோடி தமிழர்கள் வேலை பார்த்துட்டு இருக்கோம்.
ம்.
நம்ம பணத்தை எலெக்ஷனுக்காக அவங்க வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
செலவு பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த ஆமா, வெறும் எலெக்ஷனை மட்டுமே மையமாச்சு நடக்குது.
ஆக்கப்பூர்வமான வேலைன்றீங்க. சரி, இந்த விஷயம் இவ்வளோ பெரிய ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா வாங்கின கடன் உலக நாடுகளிலிருந்து வாங்கின 4 லட்சம் கோடி கடனுக்கு இணையாக ஊழல் நடந்திருக்கின்ற விடயம் ஊடகத்தில் பெரிய பேசு பொருளாக இருக்கணும், விவாத பொருளாக இருக்கணும். இது மக்களோட வரி பணம் அப்படின்றத மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். மக்களோட வரி பணம் இப்படியெல்லாம் முறைகேடாக போயிருக்கிறதா சொல்ல வராங்க அப்படின்னு விவாதம் பண்ணணும். எந்த ஊடகமும் இதை பற்றி பண்ணவே இல்லையே. இன்னைக்கு தலையாய பிரச்சனை ஜனநாயகம், பராசக்தி இப்படி பேசிட்டு இருக்கிறாங்க.
கரெக்ட்.
இல்லை வேற ஏதாவது ஒரு விஷயம் இருக்கிறதே இருக்கிறது. சீமானை பற்றி என்ன ஒன்று சொன்னால் அதை பற்றி இன்னைக்கு விவாதம். இது இந்த போக்கை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஊடகங்கள் தமிழ்நாட்டுல செத்து போய் பல ஆண்டுகள் ஆயாச்சு சார்.
ம்.
அதுவும் குறிப்பா திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஊடகங்கள் அது என்னவோ தெரியல செயல்பட மாட்டேங்குது. ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி அவ்வளவு ஆக்கப்பூர்வமா செயல்பட்டாங்க. இப்ப நான்லாம் மீடியாவுக்கு வந்த டைம் அதெல்லாம் 2018-17 நான் ஆங்கரிங்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
ம். ம்.
நான் உண்மையா சொல்றேன், அப்பெல்லாம் நான் யோசிச்சதே கிடையாது. நம்ம பேசுற வார்த்தைகளால நமக்கு பிரச்சனை வரும்னு நான் யோசிச்சதே கிடையாது. ஃபுல் அட்டாக் தான் கவர்மெண்ட் அந்த டைம்ல 17, 18, 19 இந்த காலகட்டங்கள் எல்லாம்.
ம்.
என் பழைய வீடியோஸ்லாம் பாத்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும்.
ம்.
நான் யோசிச்சதும் கிடையாது. அரசுன்ற ஒரு நிறுவனம் இருக்குன்றதை பத்தி நான் யோசிச்சதே கிடையாது.
ம்.
ஆனா இன்னைக்கு பார்க்கும்போது அந்த ஒரு அழுத்தம் இருக்கு. எல்லாரும் மீடியா எல்லாருமே ஃபேஸ் பண்றாங்க. ஈவன் சின்ன சின்ன யூடியூபர்ஸ் கூட ஏதோ ஒரு ப்ரெஷரை ஃபேஸ் பண்றாங்க. இது நல்லது கிடையாது. பெரிய பெரிய ஊடகங்களை பொறுத்தளவுல கம்ப்ளீட்டா இஷ்யூஸே அவங்க பேசுறது இல்லை. பெரிய டிவிஸா இருக்கலாம், பெரிய நியூஸ் பேப்பர்ஸா இருக்கலாம், அவங்க களத்திலேயே இல்லை இன்னைக்கு. அவங்க பேசுறதெல்லாம் நீங்க சொல்ற போல vijay பத்தி பேசுறாங்க, அதிமுகவோட உட்கட்சி மோதல்கள் பத்தி பேசுவாங்க. ஓபிஎஸ் அதை சொன்னாரு, டிடிவி அதை சொன்னாரு. அதிமுகவை பலவீனப்படுத்தக்கூடிய செய்திகளை நிறைய போடுவாங்க. ஆனா திமுக விமர்சிக்கக்கூடிய செய்திகள் போடுறதே கிடையாது. தூய்மை பணியாளர்கள் உயிரை கொடுத்து போராடிட்டு இருக்காங்க. ஏறக்குறைய ஒரு 6 மாசமா கஷ்டப்பட்டு போராடிட்டு இருக்காங்க. இங்க ஒரு நியூஸ் சேனல் அதை கவர் பண்ண மாட்டேங்கிறாங்க. இப்ப கூட பார்த்தோம்னா கூவத்துல இறங்கி அவங்க போராடுறாங்க. எதுக்கு அந்த அளவுக்கு அவங்க இறங்கி போறாங்க? ஏன்னா யாருமே அதை அந்த பக்கம் திரும்பி பார்க்க மாட்டேங்கிறாங்க. வேற வழியே இல்லாம அந்த அளவுக்கு அவங்க இறங்கி போறாங்க. ஆனாலும் அதை நாங்க இருட்டடிப்போம். அப்ப இதை எப்படி நம்ம பார்க்கலாம்? இது ஒரு நவீன கால தீண்டாமை தான்.
இல்லை, ஊடகங்கள்ன்றது வந்துட்டு ஜனநாயக இந்த மக்கள் மத்தியில் நடப்பதை வெளியே சொல்வது தான் ஊடகத்தினுடைய தலையாய பொறுப்பு.
கரெக்ட், கரெக்ட்.
இதை நாங்கள் இருட்டடிப்பு பண்ணுவோன்றது எந்த விதத்தில் சரியானதுன்னு பார்க்குறீங்க?
அதான் அவங்களோட அஜெண்டாவா இருக்கு. அரசை விமர்சிக்க நம்ம அலோவ் பண்ணக்கூடாது. இப்ப தூய்மை பணியாளர்கள் பிரச்சனையை நம்ம காட்டியாச்சுன்னா கவர்மெண்ட்டுக்கு பிரச்சனை வரும். ஸோ கம்ப்ளீட்டா அதை மூடி மறைக்கிறாங்க. இது தீண்டாமை, நவீன கால தீண்டாமை.
ம்.
இப்ப மற்ற ஊழியர்கள் போராடுறாங்க. உடனே நீங்க என்ன பண்றீங்க? 6ஆம் தேதி ஸ்ட்ரைக் அனௌன்ஸ் பண்றாங்க.
ம்.
உடனே அமைச்சர்கள் 3 அமைச்சர்கள் அவங்கள போய் சந்திக்கிறாங்க. முதலமைச்சர் உடனே அஷ்யூர்ட் பென்ஷன் ஸ்கீம்னு ஒண்ணு ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் செவிலியர்கள் போராடுறாங்க. உடனே மா சுப்பிரமணியன் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்துறாரு. அதுக்கப்புறம் 8000 பேரை பணி நிரந்தரம் பண்ணு சொன்னா 1000 பேரை பணி நிரந்தரம் பண்றீங்க. தூய்மை பணியாளர்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டு போராடுறாங்க, அவங்கள நீங்க எப்படி டீல் பண்றீங்க?
ம்.
இவர் சேகர் பாபு அவங்கள டீல் பண்ற விதம் எப்படி இருக்கு? அரசு அவங்கள டீல் பண்ற விதம் எப்படி இருக்கு? சோ மற்ற அரசு ஊழியர்களை வேற மாதிரி டீல் பண்றீங்க, இவங்கள வேற மாதிரி டீல் பண்றீங்க. ஏன், என்ன டிஃபரன்ஸ் அவங்க ரெண்டு பேருக்கும்? மீடியாவும் அதே மாதிரி தான் பண்றாங்க. மீடியா இவங்க பிரச்சனையை பேசுறதே கிடையாது. ஜாக்டோஜியோ போராட்டம் அறிவிச்சாங்கன்னா அதெல்லாம் நீங்க பேசுறீங்க, இதை ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? அப்ப இது நவீன கால தீண்டாமை தான். அது
தூய்மை பணியாளர்களை பற்றி போராட்டத்தை பற்றி பேசுறது இல்லை.
கண்டிப்பா பேசுறது இல்ல.
ம். ம்.
ஏன்னா இவங்க பேசினா திமுகவுக்கு அது பிரச்சனை.
ம்.
திமுகவை பொறுத்தளவுல அம்பேத்கரியம், மார்க்சியம், பெரியாரியம் அது இதுன்னு ஏகப்பட்ட இசம்ஸ கையில வச்சிருக்காங்க. அதெல்லாம் பேசிக்கிட்டு தூய்மை பணியாளர்களை தான் போய் ஒடுக்குவாங்க. அவங்க உள்ளதுலயே சொசைட்டில கீழே இருக்க மக்களை தான் போய் ஒடுக்குறது.
ம். அந்த தொழிலாளர்கள் தான்.
ஆமா.
ம்.
சோ அப்ப அப்படி ஒரு சம்பவமே நடக்கல, மக்கள்கிட்ட அந்த செய்தியே கொண்டு போக கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த பண்றது.
ம். ம்.
சோ அதனால இன்னைக்கு மீடியாவை பொறுத்தளவு அவங்களும் இக்கட்டான சூழல்ல இருக்காங்க. அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, அரசை விமர்சிச்சு பேச முடியாது.
ம்.
அப்ப என்னதான் பேசலாம்? அப்ப vijay பத்தி தான் பேச முடியும்.
ம்.
காலையில இருந்து vijayக்கு லைவ் போடுறாங்க.
ம்.
ஒன்னும் இல்ல, அவர் பாட்டுக்கு ஒரு வண்டியில ஊர்வலமா போய்கிட்டு இருக்காரு கேம்பெயின் பண்ண. அதை காலையில இருந்து ஹைப் கொடுக்குறாங்க.
vijay அங்க வந்துட்டார், இங்க வந்துட்டார், கையை காட்டினார், உட்கார்ந்தார், ஏர்போர்ட்ல இருந்து வெளியே வந்தார், இதெல்லாம் ஒரு நியூஸா? அதை காலையில இருந்து போடுறாங்க. போட்டு சாயங்காலம் ஆனோடனே அப்படியே பீக் அவர் பேசி முடிக்கிறார். முடிச்ச உடனே அடுத்தது லைவ் டிபேட். vijay இவரோட ஓட்டை உடைப்பாரா, vijay கிட்ட 40% ஓட்டு இருக்கா, இதெல்லாம் என்ன ஜோசியமா பண்ணிட்டு இருக்கோம்? உட்கார்ந்து மக்கள் பிரச்சனையை பேசுறதை விட்டுட்டு vijayக்கு 40% ஓட்டு இருக்கா, 20% ஓட்டு இருக்கா, அவரு அதிமுக ஓட்டை உடைப்பாரா? அவர் கையில முதல் ஓட்டே இல்ல, 4 ஓட்டு முதல் வாங்கட்டும், அதுக்கப்புறம் யார் ஓட்டை உடைக்கிறாருன்றதை பார்க்கலாம். ஆனா இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களை ஊடகங்கள் பேசுறாங்க. இதுக்கான காரணம் என்னன்னா, பிரச்சனையை அவங்களால பேச முடியாது.
ம்.
பிரச்சனையை பேசினாங்கன்னா அவங்களுக்கு எதிர்வினை பயங்கரமா இருக்கும். சோ அதனால பிரச்சனையை பேச முடியாதுன்னு இந்த பக்கம் போயிட்டாங்க.
எதிர்வினை மிரட்டல் என்பதை விட அவங்களுக்கு கொடுக்கறதுன்னு ஒன்று இருக்குதுல்ல. இப்போ அரசு தரப்புலேருந்து விளம்பரம் வரலாம், விளம்பரம் பல கோடிக்கு கொடுக்கப்படுது, பேசப்படுது. எதற்காகவும் காம்ப்ரமைஸ் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாமா?
இப்ப உங்களுக்கு தெரியும் சார், இப்ப மீடியாவோட அந்த இண்டஸ்ட்ரியே மாறிடுச்சு. ஒரு காலம் பிரிண்ட் ஸ்ட்ராங்கா இருந்தது, டிவி சேனல் ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. நான் கரெக்டா அந்த 2011 இந்த டைம்ல நான் டிவி சேனலுக்குள்ள வரேன். அப்போ ஒரு பாசிட்டிவான ஒரு மூட் இருந்தது. டிவி இண்டஸ்ட்ரி பூம் ஆயிட்டு இருக்கு, நிறைய டிவி சேனல்ஸ் வரப்போகுது, இனிமேட்டு ஒரு பெரிய ஒரு டெலிவிஷன் பூம் இருக்கும்லாம் பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா 2014-15லயே அது உடஞ்சு போயிருச்சு. அதுக்கப்புறம் யூடியூப் அப்படின்னு சோசியல் மீடியாலாம் வளர ஆரம்பிக்குது. ஸோ இப்போ என்ன ஆகுது, டிவி சேனல்ஸுக்கும் பிரிண்ட்டுக்கும் ரெவன்யூ கம்மியாகுது. சோசியல் மீடியா அதை உடைச்சிடுறாங்க.
இல்லை, நீங்கள் சரியானவர்களாக இருந்தாக்கா நிலையாக இருந்துகிட்டு இருக்கலாம். நீங்கள் வந்து ஒரு தகவலை மறைக்கிறீங்க, சோசியல் மீடியா வெளியே கொண்டு வந்து அப்டேட் அப்போவே பண்ணுது.
கரெக்ட் கரெக்ட்.
இப்போ அங்கே தான் முரண்பாடு வருது.
முன்னாடி இருந்த அட்வான்டேஜ் என்னன்னா, இந்த தவறை நீங்க 20 இயர்ஸ் முன்னாடி பண்ணீங்கன்னா பாதிப்பு வராது. ஏன்னா அதனால லாபம் அடைகிறதுக்கு சோசியல் மீடியா கிடையாது. மக்களுக்கு டிவி மேல வருத்தம் இருந்தாலும் டிவி தான் பார்ப்பாங்க. ஆனா இன்னைக்கு மக்களுக்கு வேற ஒரு ஆப்ஷன் வந்துருச்சு. ஸோ சோசியல் மீடியா என்ன பண்றாங்க, ரெவன்யூவை உடச்சு கொண்டு போயிடுறாங்க.
ம்.
ஆனா சிக்கல் என்னன்னா, சோசியல் மீடியாவால இன்ஸ்டிடியூஷனா மாற முடியல.
ம்.
இப்ப பெரிய பெரிய நிறுவனங்கள் Vikatan, Nakkheeran, Hindu, Times of India அந்த மாதிரியான இன்ஸ்டிடியூஷனா சோசியல் மீடியா நிறுவனங்களால மாற முடியல. அப்படி இருக்கும்போது சோசியல் மீடியா நிறுவனங்களால ஒரு பாயிண்ட்டுக்கு மேல அரசை மீறி அரசை எதிர்த்து நிக்க முடியாது. ஏன்னா அவங்களாம் தனிநபர்களா தான் இருக்காங்க மோஸ்ட்லி.
ம். ம்.
ஸோ இந்த சிக்கல் இருக்கு. ஸோ சோசியல் மீடியானாலையும் ஸ்ட்ராங்கா நிக்க முடியல, டிவினாலையும் சுயமா நிக்க முடியல. அப்ப டிவி சேனல்ஸும் பிரிண்ட்டும் என்ன பண்ணுவாங்க, அரசு கிட்ட போய் நிக்கிறாங்க.
ம்.
இது நேஷனல் மீடியால இதே தான். த மோடி இயர்ஸ்னு ஒரு நல்ல ஒரு புத்தகம் இருக்கு. அதுல எப்படி மீடியா அரசு கைக்கு போய் சேர்ந்துருச்சு அப்படின்றத நல்லா அழகா போட்டிருப்பாரு. அதுல நேஷனல் மீடியாவுக்கும் இதே கதை தான், தமிழ்நாட்டுக்கும் இதே கதை தான்.
நேஷனல் மீடியாவுக்காவது புத்தகம் வந்து நீங்கள் பேசுகிற அளவுக்கு இருக்குது, இங்கே பார்க்குற அளவுக்கே இல்லை இருக்குது மீடியாக்கள் எப்படி இருக்காங்க அப்படின்றது ஒன்று.
ஆமா ஆமா.
அடுத்ததாக இப்போ ஒரு பெரிய டிபேட் வந்து ஓடிட்டு இருக்கு, நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. 2026 யாருக்கு வாக்கு சரியும், சீமானுக்கா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. Seeman வாக்கு சரின்னு ஒரு டீம் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இல்லை இல்லை திமுக வாக்கு தான் சரியும் அப்படின்றத பேசியிருக்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி இந்த விவாதத்தை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
நான் உங்களுக்கு தெரியாதது இல்லை, 2016ல இருந்து இதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். 2016ல 1% ஓட்டு வந்து Ntk கிடைக்குது.
அன்னைக்கு சொல்ல ஆரம்பிச்சவங்க இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்கன்றீங்களா சுருக்கமா?
ஆமா ஆமா, ஒவ்வொரு எலெக்ஷனும் சொல்லிட்டு தான் இருக்காங்க.
சரி சரி.
நான் பார்த்தாலும் அது நடந்துட்டு இருக்கு. ஒண்ணுதாங்க, 1%க்கு மேல போகாதுங்க, இதுக்கு மேல ஸ்டாக்னேட் ஆயிரும், தேக்க நிலை எட்டியாச்சு, 1% தான் அவங்களுக்கு அப்படின்னாங்க.
ம்
அதுக்கப்புறம் 3 நாள் வரும்போது இதே இது சொன்னாங்க, 3 நாளுக்கு மேல போகாதுங்க.
ம்
அதுக்கப்புறம் 6, அதுக்கு மேல போகாதுங்க. இப்ப நான் பேட்டிகள் பார்த்துட்டு இருக்கேன், 8க்கு மேல போகாதுன்றதை ஆணித்தரமா அடிச்சு சொல்றாங்க.
ம்
8 தாங்க பீக், நான் சொல்றேன் 8க்கு மேல போகாதுங்க அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க.
ம்.
சோ அவங்கள பொறுத்தளவுல தமிழ் தேசியத்துக்கு ஒரு ஸ்லாபை செட் பண்ண முயற்சி பண்றாங்க.
அதோட நிறுத்திக்கணும்னு நினைக்கிறாங்க.
ஆமா, இதை தாண்டி தமிழ் தேசியம் தமிழ்நாட்டுல போகாது அப்படின்ற ஒரு ஸ்லாபை செட் பண்ண முயற்சி பண்றாங்க.
ம் ம்
ஆனா ஒவ்வொரு எலெக்ஷன்லயும் அதை மீறி தான் போய்கிட்டு இருக்கு. இந்த எலெக்ஷனை பொறுத்தளவுல விஜயும் உள்ள வந்துட்டாரு. சோ அதெல்லாம் சாக்கு போக்கா வச்சு இல்ல என்டிகேவுக்கு 8% தான் அப்படின்ற ஒரு ஸ்லாபை செட் பண்றாங்க.
ம் ம்.
எப்பவும் மாதிரி என்ன நடக்கும்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம்.
இல்லை, கடந்த முறை வந்து கமல் இதோட ஒரு பெரிய ஸ்டாராக அறியப்பட்டவர்.
Correct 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 correct
கமல் வந்து கிரவுண்டில் இருக்கிறாரு, முடிஞ்சிருச்சு அவ்வளவுதான், இனிமேல் கிடையாது அப்படின்னு சொல்லும்போது வாக்கு எண்ணிக்கை நடந்துகிட்டு இருக்கும்போது ஒரு பிரபலமான திமுகனுடைய அதே கட்சியிலிருந்து திமுகவுக்கு போன ஒரு தம்பி அங்கே ஆர்குமெண்ட் விவாதம் வைக்கிறது என்னன்னா 3% கூட இருக்காது, 2 தாங்க குறையுங்கன்னு அடித்து பேசிட்டு இருக்கும்போதெல்லாம் 6 7 வெளியில தாண்டி வந்துட்டு இருக்குது.
correct.
அவருக்குள்ள அது தெரியல, புரியுதுங்களா?
இப்ப 4ன்னு பேசிட்டு இருக்காங்க, இந்த எலெக்ஷன் 4000ன்னு பேசிட்டு இருக்காங்க.
இப்போ 4ன்னு பேசிட்டு. சரி, இதெல்லாம் அப்படி ஆகும்போது திமுக முன்னாடி வாங்கினதை விட கீழே வரும்னு பேசணுமா இல்லையா?
அவங்க எனக்கு என்ன கேள்வினா, இப்ப ஏன் இந்த மாதிரியான நரேட்டிவ் செட் பண்ண வேண்டிய தேவை என்ன அவங்களுக்கு?
ம்
இப்ப Ntk பவர்ல இருந்த கட்சி கிடையாது, அவங்க சேலஞ்ச் பண்றது திமுகவை, அந்த கட்சியும் ரொம்ப சுத்தமான கட்சி கிடையாது.
ம் ம்.
அப்படி இருக்கும்போது என்டிகேவோட ஓட்ஸ் கம்மியாகணுன்ற விருப்பம் உங்களுக்கு ஏன் இருக்கு?
இல்லை, இங்கே கம்மியாகுதுன்னு பேசுறாங்க. இது அதிகாரத்தில் இல்லை.
ரைட்,
மக்களுக்காக இது வரைக்கும் அதிக போராட்டங்களை நடத்திய கட்சி naam tamilar கட்சின்னு எல்லாருமே ஒத்துக்கிறாங்க.
உண்மை.
அதுவும் இல்லாமல் இது வரைக்கும் இந்திய வரலாற்றில், தமிழ்நாடு வரலாற்றில் அரசியல் பொலிட்டிக்கல் கட்சி வந்து இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் சொல்லக்கூடிய அந்த விதத்தில் வந்து இந்த மண் வளம் கனிம வளம் கொள்ளடிக்கிறத பற்றி எந்த ஒரு அரசியல் கட்சியுமே பேசல, அதையும் பேசியிருக்குது. அதை சார்ந்த ஒரு பெரும் மக்கள் கூட்டம் இயங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு சுற்றுச்சூழல் பெரிய அளவு மக்கள் சமுதாயத்தை தாங்கி பிடிக்கிறதையும் பாதிக்கப்படுதுன்றதையும் பேசுகிறாரு. ஆக இது எல்லாம் மக்களோட நிற்கிற இந்த கட்சிக்கு ஓட்டு குறையுமா? மக்களுக்கு விரோதமாக எல்லா போராட்டங்களையும் ஒடுக்கிக்கிட்டு இருக்கிற அந்த அரசனுடைய ஓட்டு எப்படி ஏறும்? திமுகவுடைய ஓட்டு எப்படி ஏறும்?
ஏதோ ஒரு வகையில இங்க இருக்கக்கூடிய இந்த ஆதிக்க சக்திகள் பவர்லயே இருக்கணும்னு அவங்க விரும்புறாங்க.
ம்
அதாவது திராவிட கட்சிகள் திமுக அதிகாரத்திலே இருக்கணும்னு அவங்க விரும்புறாங்க. அது அவங்களோட விருப்பமா இருக்கு.
ம்
ஏன் அது அவங்களோட விருப்பமா இருக்குன்னா, இந்த அதிகார வர்க்கத்தின் மூலம் இவங்க லாபம் அடைகிறாங்க.
ம்
அதனால இவங்களே அதிகாரத்துல இருக்கணும்னு விருப்பப்படுறாங்க.
ம்
அதனால இவங்களை சேலஞ்ச் பண்ணக்கூடிய புது அரசியல் சக்தி வளரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. நீங்க சொன்னீங்க மீடியால கரப்ஷன் இருக்குன்னீங்க. அப்ப யாரு கரப்ட் பண்ணுவாங்க உங்களுக்கு தெரியும். அப்ப கரப்ஷனால் லாபம் அடைகிறவன் இந்த சிஸ்டம் உடையணும்னு நினைக்க மாட்டான்.
ம்.
இதை நான் பாதுகாக்கணும், பத்திரமா வச்சுக்கணும்னு தான் நினைப்பான்.
திமுக கட்டமைக்க பாதுகாத்துடணும். அங்கே எவ்வளோ ஓட்டம் இருந்தாலும் இல்லைன்னு சொல்லிட்டு ஆர்குமெண்ட் பண்ணணும்.
ஆமா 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 ஆமா.
இங்கே வராதுன்னு சொல்லணும். ம்
சோ அவன் இத முடிஞ்ச அளவுக்கு இந்த சிஸ்டமை கட்டமைக்கணும், அப்படியே பத்திரமா பாத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். ஆனா நான் புரிஞ்சுக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, தமிழ் தேசியம்ன்றது ஒண்ணும் புது சித்தாந்தம் கிடையாது.
ம்
பல ஆண்டுகளா இருக்கிறது தான். ஆனா 2016ல இருந்து க்ரோ ஆக ஆரம்பிக்குது. 2016ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணுது எலெக்ஷன்ல. அதுக்கப்புறம் ஒவ்வொரு எலெக்ஷன்லயும் ஓட் பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு. அது காட்டக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒரு பாயிண்ட் வரைக்கும் எலெக்ஷனுக்குள்ளே என்டர் ஆக முடியல, அந்த சீனுக்குள்ளே வர முடியல. அதுக்கப்புறம் நீங்க என்ன அழுத்தம் போட்டாலும் ஸ்டாப் பண்ண முடியல. சோ தமிழ் தேசியத்துக்கான காலம் வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு திராவிட கட்சிகளால எல்லா மக்களுக்கும் தேவையான ரெப்ரசன்டேஷனை கொடுக்க முடியல. நீங்க கூட சொன்னீங்க போன பேட்டியில, சோ எப்படி ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ரெப்ரசன்டேஷன் இல்லைன்ற விஷயங்கள்லாம். அப்ப திராவிட கட்சிகளால் அந்த வேலையை செய்ய முடியலன்ற சூழல் ஏற்படும் போது வேற கட்சிகள் நோக்கி அவங்க போக ஆரம்பிக்கிறாங்க. Ntk மாதிரியான கட்சியை நோக்கி போக ஆரம்பிக்கிறாங்க. சோ இது காட்டக்கூடிய விஷயம் என்னன்னா, திராவிடம் அப்படின்ற சிஸ்டமே ஒரு வீழ்ச்சியில இருக்கு. நான் எப்படி பாக்குறேன்னா, டிஎம்டிகே வந்தது இல்லையா, அந்த பாயிண்ட் வரைக்கும் திராவிடத்தோட எழுச்சி. ரெண்டு பிரதான திராவிட கட்சிகள் இருக்காங்க. அது போக புது புது திராவிட கட்சிகள் நிறைய உருவாகுறாங்க. இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் congress மாதிரியான கட்சிகளையும் ஏறக்குறைய திராவிட கட்சிகள் மாதிரி மாத்திடுறாங்க.
அது ஒரு அங்கமா மாறி
அங்கமா மாத்திடுறாங்க. ஆனா இப்போ அதுக்கப்புறம் ஒரு வீழ்ச்சி ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த சிறிய கட்சிகள்லாம் காணாம போயிட்டாங்க. எம்டிஎம்கே இன்னைக்கு ரொம்ப வீக் ஆயிட்டாங்க, டிஎம்டிகே வீக் ஆயிட்டாங்க, congress வீக் ஆயிட்டாங்க, கம்யூனிஸ்ட் வீக் ஆயிட்டாங்க, Vck ஓரளவுக்கு இருக்காங்க, அதிமுக அவங்களோட ஓட் ஷேரை இழந்திருக்காங்க, திமுக பலவீனமா இருக்காங்க. ஸோ இது காட்டக்கூடிய விஷயம் என்னன்னா, திராவிடம் அப்படின்ற அந்த ஒட்டுமொத்த சிஸ்டமுமே சுருங்கிட்டு இருக்கு. இனி இவங்க என்னதான் நினைத்தாலும் இந்த திராவிடம் அப்படின்ற சிஸ்டமை தூக்கி பிடிச்சிட்டு இருக்க முடியாது. மாற்றத்தை நோக்கி சொசைட்டி போயிட்டு இருக்கு. டெம்பரரியா வேணா கொஞ்சம் ஸ்டாப் பண்ண முடியும், ஆனா இதை பெர்மனண்டா நீங்க வச்சுட்டு இருக்க முடியாது. அந்த 2016ல இருந்தே அந்த மாற்றம் வர ஆரம்பிச்சாச்சு. இது நடந்துதான் தீரும். இயற்கை இப்படிதான் ஃபங்க்ஷன் ஆகும். அதுக்கு எதிராக போய் நம்ம ஸ்டாப் பண்ண முடியாது.
26ல எப்படி இருக்கும் naam tamilar கட்சியினுடைய வாக்கு வங்கி?
நான் எப்படி பாக்குறேன்னா சார், 26 தான் உள்ளதே டஃப்பான எலெக்ஷன் என்டிகேவுக்கு. ஏன்னா திமுக எதிர்ப்பு வாக்குகளை வாங்குறதுக்கு பெரிய போட்டி இருக்கு. ஒன்னு அதிமுக இருக்காங்க, இன்னொன்னு bjp, அப்புறம் Ntk, Tvk. இதுக்கு முன்னாடி Tvk இல்லை, இப்ப புதுசா டிவிகேன்ற ஒரு பிளேயரும் வந்திருக்காங்க. ஸோ போட்டி வந்து அதிகமா இருக்கு. அது போக அதிமுகவுக்கு இது வாழ்வா சாவா பிரச்சனை. அதனால அவங்களும் கடுமையா அந்த திமுக எதிர்ப்பு வாக்குகளை குறி வச்சு ஓட் பண்ணுவாங்க.
எடுத்தாகணும்.
ஸோ இந்த போட்டியில Ntk சண்டை போட்டு அவங்களோட ஓட்ஸை வாங்கணும். அந்த வகையில நான் எப்படி பாக்குறேன்னா, ஒரு 8%க்கு மேல அவங்க வாங்கினா பெரிய வெற்றி. கீழே போனா நீங்க சொன்னீங்க இல்லையா, ஏற்கனவே சொல்லிட்டு இருக்காங்க, நான் சொன்னேனே கீழே போகும் கீழே போகும், அதுக்கெல்லாம் காத்துட்டு இருக்காங்க. என்டிகேவோட ஓட் ஷேர் மட்டும் ஒரு 0.5% கீழே போனாலும் நான் அப்பவே சொன்னேன் அப்பவே சொன்னேன்னு என்டிகேவை அடிச்சு காலி பண்றதுக்கு இருக்க ஃபுல் மீடியா வந்துருவாங்க.
இல்ல, பல்லாயிரம் கோடி இறங்கி இருக்குது புதுசா ஒரு கட்சி இன்னும் பல்லாயிரம் கோடியெல்லாம் உள்ள இறங்குது, அதெல்லாம் கணக்குல இல்லை.
கரெக்ட்.
0.5% குறைஞ்சதுன்னா அது காரணமாகுது.
100% ஃபுல்லா அடிச்சு காலி பண்ண பார்ப்பாங்க. பட் என்னோட நம்பிக்கை என்னன்னா, ஓரளவுக்கு இருக்கிற ஓட்டை தக்க வைப்பாங்க, இல்லாட்டி கூடுதலா வர்றதுக்கும் வாய்ப்பு அதிகமா இருக்கு.
கூடுதலாக இருக்கும்,
கூடுதலா ஓட்ஸ் வாங்கிட்டாங்கன்னா அது பெரிய ஒரு வெற்றி தான்.
அதுக்கு பிற்பாடு அந்த வளர்ச்சியை தடுக்க முடியாது,
கண்டிப்பா தடுக்க முடியாது, தடுக்க முடியாது.
இறுதியா வந்து ஒரு கேள்வி, அவர் அதிமுக கூட்டணியில புதிதாக பாட்டாளி மக்கள் கட்சி டாக்டர் Anbumani ramadoss பிரிவு இருக்குதுல்ல, அவங்க வந்து சேர்ந்து பேசிட்டாங்க. கிட்டத்தட்ட 17 தொகுதிகள், சட்டமன்ற தொகுதிகளும் ஒரு ராஜ்யசபா சீட்டுன்ற மாதிரி முடிவாயிருக்கிறதா செய்தி நாளேடுகள் சொல்லுது.
அதிமுக கூட யாருமே கூட்டணி வர மாட்டாங்க, அது அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, பெரிய கட்சி எதுவுமே இல்லை அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. 1000 தான் இருந்தாலும் இன்றைக்கி பாட்டாளி மக்கள் கட்சியினோட பெரும் தொகுதியான இடம் வந்து இன்னைக்கு Anbumani ramadoss இளைஞர்கள் கூட்டம் இறங்கி வேலை செய்கிறதுக்கு அதிக பலம் இன்னைக்கு அங்கே தான் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி அந்த பக்கம் இணைஞ்சி இருக்குது. எப்படி பார்க்குறீங்க இந்த இதை? இன்னும் வேற என்ன கட்சிகள் அங்கே நகரம்னு பார்க்குறீங்க?
நம்ம ஒரு வகையில பார்த்தோம்னா எதிர்பார்த்த ஒரு விஷயம்தான். Anbumani ramadoss அவர்கள் அதிமுகவோட கூட்டணி வைப்பார் அப்படின்றது எதிர்பார்த்ததுதான். ஏன்னா அவரோட அரசியலை பார்க்கும்போது திமுக எதிர்ப்பு அரசியலை தான் அவர் கையில் எடுத்து ஆமா, திமுக விமர்சனம் பண்றாரு.
விமர்சனம் அதிகமாக
சோ அந்த வகையில ஆமா, கரெக்ட்.
அது மக்களோட குரல் தானே.
தனியா போறதுக்கு வாய்ப்பு கம்மி. சோ அதிமுகவோட போய் சேருவார் அப்படின்ற ஒரு பார்வை வந்து. ஆனா ஒரு வகையில பார்க்கும்போது Anbumani ramadoss அவர்களுக்கு பெரிய ஒரு வெற்றி. ஏன்னா இப்ப அதிமுக மாதிரியான ஒரு பெரிய கட்சி Anbumani ராமதாஸோட பேச்சுவார்த்தையை நடத்தி கட்சியோட கூட்டணி வைக்கிறாங்க, ramadoss அவர்களோட நடத்தல. சோ அது காட்டக்கூடிய விஷயம் என்னன்னா, அதிமுக Anbumani ராமதாஸ ஒரு தலைவரா, அந்த கட்சியோட தலைவரா அங்கீகரிக்கிறாங்க. சோ அது Anbumani அவர்களுக்கு பெரிய ஒரு வெற்றி, ஒரு லெஜிட்டமசியை அது கொடுக்குது. ரெண்டாவது, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி எதிர்பார்த்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதிமுக தொண்டர்களுக்கு ஒரு பெரிய பூஸ்ட் தான். மக்களும் பார்க்கும்போது அதிமுக கூட்டணி பலமாயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் பார்ப்பாங்க. கூட்டணியே இல்ல, வீக்கா இருக்காங்கன்ற ஒரு நரேட்டிவை கட்டமைச்சிட்டு இருக்கும்போது ஒரு பாசிட்டிவான நியூஸ் வருது. நல்லா பார்த்தோம்னா இந்த லாஸ்ட் ஒரு 4 இயர்ஸ்ல அதிமுக சம்பந்தமான எந்த பாசிட்டிவான நியூஸும் வராது. அதே மாதிரி திமுக சம்பந்தமான எந்த நெகட்டிவ் நியூஸும் வராது. ஆனா இப்ப அது இதுக்கு ஒரு பூஸ்ட். சரி, ஒரு அலையன்ஸை ஃபார்ம் பண்ணிட்டாங்க, புதுசா ஒரு கட்சி உள்ள வந்திருக்காங்க, அது கட்சி தொண்டர்களுக்கும் சரி மக்கள் பாக்குறவங்களுக்கும் சரி ஒரு பாசிட்டிவான ஒரு பார்வையை அது ஏற்படுத்தும். இது போக வேற சிறிய கட்சிகள் வருவதற்கான வாய்ப்பும் இருக்கு. ஜான் பாண்டியன் மேபி வரலாம். அது போக பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுடையும் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. டிஎம்டிகேவும் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. இன்னும் சில கட்சிகளை உள்ள கொண்டு வந்தாங்கன்னா கண்டிப்பா டஃப்பான ஃபைட்டா தான் இருக்கும். ஏன்னா திமுகவை பொறுத்தளவுல 4 வருஷம் ஆயாச்சுன்னா நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஆன்டி இன்கம்பன்சி களத்துல இருக்கும். அது மீடியால வெளிப்படாது. ஏன்னா மீடியாவை திமுக கண்ட்ரோல் பண்ணி அவங்க அந்த அந்த அது தெரியும் எப்படி கண்ட்ரோல் பண்ணணும்னு. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, 2011லாம் படிக்கும் வரும்போது நான் இப்ப காலேஜ் எல்லாம் முடிச்சு வந்த டைம், நான் அப்ப நினைச்சிட்டு இருந்ததுன்னா திமுக ஜெயிக்க போறாங்க. ஏன்னா டிவி எல்லாம் பார்க்கும்போது திமுக ஜெயிப்பாங்கன்ற மாதிரி தான் நமக்கு தோணுச்சு. ஏன்னா பெரிய அனுபவம் கிடையாது, படிச்சு முடிச்சு உடனே வந்த உடனே. அப்புறம் ரிசல்ட் வரும்போது தான் எனக்கு புரிஞ்சுது கம்ப்ளீட்டா ஸ்வீப் பண்றாங்க Admk. ரைட்டு, நம்ம இந்த மீடியாவெல்லாம் பார்த்தோம்னா வேலைக்கு ஆகாது, இவங்களே இவங்களுக்கு ஒரு நரேட்டிவ் செட் பண்ணிட்டு இருக்காங்க. கள யதார்த்தம் வேற மாதிரி இருக்கும். மீடியாலாம் சென்னையில உட்காந்து பேசிட்டு இருக்குது வேற. தமிழ்நாடுன்றது சென்னை மட்டும் கிடையாது, கிராமங்களும் இருக்கு, நகரங்களும் இருக்கு, பெரிய பறந்து விரிந்த ஒரு பகுதி. சோ ஒவ்வொரு பகுதியிலையும் மக்களோட மைண்ட் என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது. இங்க மீடியாவை நீங்க கண்ட்ரோல் பண்ணலாம், ஆனா களத்துல நீங்க மக்களோட மைண்டை கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ஸோ அந்த விஷயங்கள்லாம் இருக்கு. அதனால நான் அடிச்சு சொல்வேன், பெரிய ஆன்டி இன்கம்பன்சி கண்டிப்பா இருக்கும் அதிமுக திமுகவுக்கு எதிராக.
கட்டாயம் இருக்கா? ம்
அது எப்படி வெளிப்படுதுன்னு பார்ப்போம். ஆனா அதிமுக இருக்கிற ஒரு சிக்கல் என்னன்னா, ஆன்டி Dmk ஓட்ஸ் இப்போ உடையுது.
ம் ம்
10 வருஷத்துக்கு முன்னாடி அது நடக்கல. இப்ப vijay உடைக்க போறாரு. bjp யும் ஒரு லைபிலிட்டி தான். ஏன்னா bjp உள்ள வந்ததுக்கு அப்புறம் மைனாரிட்டி ஓட்ஸ் வெளில போயிட்டாங்க.
ம்
Ntk இப்ப முன்னாடி 1% இருந்த Ntk 8% மாறிட்டாங்க.
8ஆ வந்திருக்குது.
ஸோ அதுவும் Admk ஒரு சேலஞ்ச். இதெல்லாம் மீறி Admk பவருக்கு வருவாங்களான்னு பார்க்கணும்.
ம்
ஆனா கண்டிப்பா ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும். ஸோ அந்த ஃபேக்டரும் இருக்கு, பார்ப்போம்.
நல்லது, நிறைய தகவல்களை வந்து சொல்லியிருக்கீங்க. நன்றி, வணக்கம் கேப்ரியல்.
நன்றி, நன்றி சார், நன்றி.
வணக்கம்.
சார் ரெடினா சொல்லுங்க சார், ரோலிங் போயிடலாம். நான் ரெடி. சார் போலாமா சார்?
நான் ரெடி.
ரோலிங்.
ரோலிங்.
Sir rolling ஆகிட்டு இருக்கு, ஆரம்பிக்கலாம் சார். சார்.